ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். Maha Periyava தொகுதிகள் தமிழிலும் Maha Periyava தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றை தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்த ரூபாய தீமகி தன்ன சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். மகாபெரியவா மகிமை அனுபவத்துல இப்ப நம்ம பார்க்க ஆரம்பிச்சிருக்கிற ஒரு அனுபவம் நாராயண சுவாமி லக்ஷ்மி அம்மாள். இவ ரெண்டு பேரும் ஒரு கருத்தொருமித்த தம்பதியர்கள். பெரிய அளவுக்கு வசதி கிடையாது. ஒரு நல்ல இதோட வாழ்ந்துட்டு இருக்கா வாழ்ந்துட்டு இருக்கா. இந்த மாமி கோலம் போடுவா, கோலம்லாம் போடுவா, வண்ண பொடிகளால கோலங்கள்லாம் ரொம்ப விசேஷமா போடுவா அப்படின்னு பார்த்தோம். இவாளுக்கு காசி ராமேஸ்வரம் போறதுக்கு ஒரு சந்தர்ப்பம், ஒரு வாய்ப்பு அவர்களது உறவினர்கள் மூலமாக அமைகிறது. அதாவது அவள்லாம் போக போறா, நீங்களும் வரதா சொல்லுங்க அப்படின்னு இந்த மாமிக்கு சொல்லியிருக்க. மாமிக்கு ஆசை, காசு இல்லை, போறதுக்கான பொருளாதார வசதி அந்த அளவுக்கு இல்லை. சரி, மகாபிரியோட போய் பார்ப்போம். ஏன்னா ஒரு யாத்திரை, ஒரு கஷேத்திராடனம் இதெல்லாம் நம்ம பண்றோம் அப்படின்னா முதல்ல யாருடைய ஆசீர்வாதம் நமக்கு வேணும் அப்படின்னா நமது குருநாதருடைய ஆசீர்வாதம் நமக்கு வேணும். குருநாதர் நமக்கு ஆசி பண்ணணும். சரி, பெரியவாளை போய் பார்ப்போம், பெரியவாட்ட ஒரு ஆசீர்வாதம் வாங்கிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாமியும் மாமாவும், அதாவது நாராயண சுவாமியும் லக்ஷ்மியும் புறப்பட்டு காஞ்சிபுரத்துக்கு வரார். பெரியவா அன்னைக்கு ஏகாந்தமா இருக்க, தனது திருச்சந்நிதியில ஏகாந்தமா இருக்க. மகாபெரிவாட்ட வந்த உடனே இந்த மாமி மாமா போய் நிற்கிற போது மாமி மாமியை பார்க்கிறா மகாபெரிவா. ஓ, கோலம் போடுற மாமியா அப்படின்னு பெரியவா கேட்கிறாங்க. அதுவே எவ்வளவு ஒரு சந்தோஷம் அந்த மாமிக்கு. கோலம் போடுற மாமியான்னு தன்னை கேட்கிற போது அந்த மாமிக்கு ஒரு பரவசம், கண்கள்ல ஜலம் தழும்புறது. அதாவது நம்மையும் ஒரு பொருட்டாக இந்த மகான் நினைவில் வைத்துக் கொண்டிருக்கிறாரே அப்படிங்கிற ஒரு ஒரு சந்தோஷம், ஒரு பரவசம் இல்லையா? அது எவ்வளவு பெரிய பாக்கியம் பாருங்களேன். பெரியவா திருச்சென்னையில ஒரு நாளைக்கு எத்தனையோ பேர் வரா போறா, எத்தனையோ பேர் போயிட்டு இருக்கா, எத்தனையோ பேரோட பெரியவா பேசுறா, எத்தனையோ பேரோட இன்டராக்ட் பண்றா. ஆனா அவர்கள் அத்தனை பேரையும் மகாபெரிவா ஞாபகம் வச்சுக்க முடியாது. ஆனா மகான் ஞாபகம் வச்சுப்பார், அது வேற, மகானுடையதுங்கிறது வேற.
எல்லாரையும் டக்குன்னு சொல்ல முடியுமா? நமக்கே ஆச்சரியமா இருக்கும். ஆனா இந்த மகான் பாருங்க, இந்த மாமியை ஞாபகம் வச்சுட்டு இருக்க, கோலம் போடுற மாமியா, மாமி ஆனந்தத்தோட பெரியவாட்ட, ஆமா பெரியவா என்ன அப்படிங்கிற பெரியவா ஜாடையில கேட்கிற என்ன என்ன மாமி சொல்ற, பெரியவா என்னோட சொந்தக்காரெல்லாம் காசி ராமேஸ்வரம் ஒரு யாத்திரை போற, அவ யாத்திரை போறேன்னு சொன்ன போது எங்கிட்டையும் ஃபோன் பண்ணி கேட்டா, நீ யாத்திரையில வரியா, கலந்துக்கிறியா, எல்லாரும் குரூப்பா போயிட்டு வரலாம் அப்படின்னு கேட்டா. எனக்கும் ஆசை, ஏன்னா வயசும் ஆயிட்டு இருக்கு, அந்த இடத்துக்கு போயிட்டு வந்துடலாமேன்னு ஒரு ஆசை. எல்லா உடம்பு கிடம்பு எல்லாமே சரியா இருக்கு, மனசும் போகணும்னு ஆசைப்படுறது. ஆனா பொருளாதாரம் தான் கொஞ்சம் இடம் கொடுக்க மாட்டேங்கிறது பெரியவா, உங்களோட அனுகிரகம் வேணும் அப்படிங்கிறா. இப்ப உங்களோட அனுகிரகம் வேணும்னா மகானுடைய ஆசீர்வாதம் எல்லாவற்றையுமே நடத்தி கொடுத்து விடும். அந்த அர்த்தத்துல மாமி கேட்டிருக்க, பெரியவா நீங்க பணம் கொடுங்க அந்த அர்த்தம் கிடையாது. சில பேர் அப்படி கேட்டிருக்கா. ஆனா இந்த மாமியோட கதையை படிக்கிற போது நமக்கு என்ன புரியுது அப்படின்னா, உங்களோட அனுகிரகம் கிடைச்சாலே போதும், இந்த ராமேஸ்வரம் காசி இந்த ட்ரிப்பு வந்து எப்படியுமே நல்லபடியா ஆயிடுங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு அப்படிங்கிறத மைண்ட்ல வச்சுட்டு பெரியவா உங்களோட ஆசீர்வாதம் பண்ணும் அப்படிங்கிற. பெரியவாளுக்கு புரிஞ்சுக்க, பெரியவாளுக்கு தெரியாத இவ என்ன மனசுல நினைச்சு இங்க வந்திருக்கா எல்லாமே பெரியவாளுக்கு தெரியும் இல்லையா? பெரியவா என்ன பண்றார், கை தூக்கி ஆசீர்வாதம் பண்ற, க்ஷேமமா ஆட்டும் அப்படிங்கிற அர்த்தம் இதுக்கு. பெரியவாளுடைய ஆசீர்வாதம் கிடைச்சோன்னே இந்த மாமிக்கு அவ்வளவு சந்தோஷம். அதுதான் பக்திங்கிறது. ஒரு குருவனுடைய அனுகிரகம்ங்கிறது ஆசீர்வாதங்களே தவிர பணம் கிடையாது. ஒரு மனுஷனுக்கு எத்தனை பணம் கொடுத்தாலும் திருப்தி கிடையாது. உண்மைதானே? எத்தனை பணம் கிடைச்சாலும் லட்ச லட்சமா சம்பாதிக்கிறவா பல பேர் இருக்கா. அவளுக்கு எதன் மேல் ஆசையும் ஆசை இருக்கும், கோடிக்கணக்கில் சம்பாதிக்கணும்னு ஆசை இருக்கும். கோடியில சம்பாதிக்கிறவா, கோடியில பிசினஸ் பண்றவா இருக்கா, அவளுக்கு கோடி கோடியா சம்பாதிக்கணும்னு ஆசை இருக்கும். எத்தனை பணம் கிடைச்சாலும் மனுஷனுக்கு திருப்தி என்பது கிடையாது, கிடையவே கிடையாது. இப்ப யாரை வேணாலும் பாருங்க, எந்த பிசினஸ் பாருங்க, எத்தனை சொத்து, நூறு கோடி அப்படிம்பா.
ஒரு நூறு கோடி இருக்கு அப்படின்னா ஒருத்தர் உட்கார்ந்த இடத்துல சாப்பிடலாம். அடுத்து ஒரு மூணு நாலு தலைமுறைக்கு உட்கார்ந்த இடத்துல சாப்பிடலாம். ஆனா அவர் தொடர்ந்து சம்பாதிச்சுட்டு இருப்பார், வேலைக்கு போயிட்டு இருப்பார், ஆபீஸ்க்கு போயிட்டு இருப்பார், நிர்வாகம் பண்ணுவார், காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் பம்பரமா சுத்திட்டு இருப்பார். ஏடா நூறு கோடி வச்சுட்டு இருக்க, நூறு கோடி சம்பாதிச்சுட்ட, உனக்கு நாலஞ்சு தலைமுறைக்கு உட்கார்ந்து சாப்பிடலாமே, நீ எதுக்கு இன்னும் உழைக்கிற? அழகா நிம்மதியா காலார உட்காந்துக்கலாமே, வீட்டுல உட்காந்துக்கலாமே, ஜம்முன்னு நினைச்சபடி டிவி பார்க்கலாம், நினைச்சபடி ஒரு இடத்துக்கு டிராவல் பண்ணலாம், யாத்திரை போகலாம், எங்க வேணாலும் போகலாம், ஃபாரின் போகலாம், நியாயம் தானே? ஆனா உழைச்சுட்டே இருப்ப. இந்த போதும் அப்படிங்கிற மனம் யாருக்கு வரும் அப்படின்னா குருவனுடைய பரம அனுகிரகத்தை பெற்றால் மட்டுமே இந்த குருவர் ஒன்றே நமக்கு போதும், காசு பணம் வேண்டாம். நல்லா கவனிக்கோ, குருவருள் மட்டும் கிடைச்சா போதும், எனக்கு காசு பணம் வேண்டாம். ஏன்னா காசு பணத்தை விட இந்த குருவருள் பலவற்றையும் சாதித்து கொடுக்கும். பத்து ரூபா பெருசா, இருபது ரூபா பெருசா? இருபது ரூபா தானே, இருபது ரூபா தானே பெருசு. அது போல அருள் பெருசா பொருள் பெருசா அப்படின்னா அருள் தான் பெருசு. பொருள் நீங்க கோடி கோடியா கொடுத்தாலும் அதை தாண்டின விஷயம் அருள். இந்த இடத்துல நாராயண சுவாமியும் லக்ஷ்மி அம்மாளும் எதை தேடி வந்திருக்கான்னா இந்த மகானுடைய ஆசீர்வாதம், இந்த மகானுடைய அனுகிரகம். இது ஒண்ணு கிடைச்சாலே போறோம்னு வந்திருக்கா. பெரியவா ஆசீர்வாதம் பண்ணிட்டா. இதன் தொடர்ச்சியை அடுத்த நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.
ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். மகா பெரியவா தொகுதிகள் தமிழிலும் மகா பெரியவா தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றை தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.